ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
பல்வேறு சகோதரர்கள் வருகை தந்திருக்கிறார். இதில் இருந்தே தெரிகிற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று நான் சொல்கிறேன் என்று சொல்வார்கள். இப்பொழுது அண்ணன் Mukthar அவருடைய நண்பர்கள் யார் என்பதை இந்த அவை இந்த உலகத்திற்கு சொல்லியிருக்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு 10 நாளைக்கு முன்னால நீங்க வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வேலூருக்கு வர வேண்டும் என்று, முதலில் வர வேண்டும் என்று சொன்னார். வர்றேன் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா அன்னைக்கு நான் சென்னையில இருக்க மாட்டேனே என்று சொன்னேன். இல்ல இல்ல, நீங்க சென்னைக்கு வர வேண்டாம், வேலூருக்கு வந்தா போதும் என்று சொன்னார். வேலூரிலா? இல்ல, வேலூர்ல தான் எங்க ஹெட் குவார்டர்ஸே இருக்கிறது என்று சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வேலூரில் இருந்து கொண்டு ஒரு ஊடக நிறுவனத்தை நடத்தி அதை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல முடியும் என்கிற நம்பிக்கைக்கே முதல் பாராட்டை அண்ணன் Mukthar அவர்களுக்கு தர வேண்டும் என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வந்துகிட்டே இருக்கும் பொழுது தஞ்சாவூர்ல இன்னைக்கு ஒரு திருமணத்திலே கலந்து கொண்டு நேரடியாக 5.5 மணி நேரம் பயணம் செய்து வந்திருக்கிறேன். வரும்பொழுது ஒரு நண்பர் போன் பண்ணினார். எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள்? நான் வேலூருக்கு சென்று கொண்டிருக்கிறேன். என்ன வேலூர்ல என்ன? ஒன்னில்ல, நம்ம சகோதரர் முக்தாருடைய, எந்த Mukthar? சத்தியம் டிவி Mukthar என்று நான் சொன்னேன். அவர்கிட்டயா போறீங்க, வில்லங்கமான ஆளாச்சையா என்று சொன்னார். பயப்படாதீங்க, அது நமக்கு வில்லங்கம் கிடையாது. யாருக்கு வில்லங்கமாக இருக்க வேண்டுமோ அவருக்கு அவர் வில்லங்கம். அவர் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவருக்கு கெட்ட, நமக்கு ஒன்றும் இல்லை என்று சொன்னேன். உண்மையிலேயே ஒரு ஊடக நிறுவனம் அதிலே கேள்வி கேட்கிற ஒருவர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு என்னை பொறுத்தவரை இந்திய அளவில கரண் தாப்பார் தான். அவர்கிட்ட போய் ஒரு இன்டர்வியூல உட்கார்றது தான் எல்லாரும் ரொம்ப பயப்படுவாங்க. என்னை பொறுத்தவரை தமிழகத்துடைய கரண் தாப்பார் அன்பு சகோதரர் Mukthar அவர்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. கேட்கிற கேள்விகளாக இருக்கட்டும், உள்ள இருந்து ஏற்கனவே நம்ம சகோதரர் வையாபுரி சொன்ன மாதிரி உள்ள இருக்கிறத உருவி எடுப்பதற்கு ஒருவர் வேண்டும் என்று சொன்னால் அது Mukthar தான் வர முடியும் என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு நிறுவனத்தை நடத்தியிருக்கிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னு கேட்டேன்னா, ஒரு வருஷத்துல 2,63,000 சப்ஸ்கிரைபர் சந்தாதாரர்களை இந்த செய்தி நிறுவனம், இந்த ஊடக நிறுவனம் பெற்றிருக்கிறது என்று சொல்வது சாதாரண விஷயம் அல்ல. பலதரப்பட்ட நண்பர்களுடைய ஆதரவை இந்நிறுவனம் பெற்றிருக்கிறது. நாங்கெல்லாம் இப்ப எதுக்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால், இந்த நிறுவனம் மென்மேலும் வளர வேண்டும், உண்மையை உலகிற்கு சொல்ல வேண்டும். இன்னைக்கு எப்படி சூழல் இருக்கிறது என்று சொன்னால், சேட்டிலைட் சேனல்களே இன்றைக்கு திக்குமுக்காடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் செய்திகளை தர முடியவில்லை என்று சொல்லுகிற நிலையில் Mukthar என்கிற ஒரு பெயரோடு இந்த நிறுவனம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. உலகம் முழுவதும் மிக அற்புதமானது ஒரு செய்திகளை அனுதினமும் தினந்தோறும் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பது உண்மையிலேயே ஆச்சரியமானது ஒரு விஷயம். எனவே நாம் பாராட்ட வருகை தந்திருப்பது இந்த வருடம் முதல் வருடம் முதல் படியை எடுத்து வைக்கிறீர்கள். நிச்சயமாக இது ஒரு சேட்டலைட் சேனலை போல அல்லது சேட்டலைட் சேனலாக இது வளர வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் எல்லாம் பிரார்த்திக்கிறோம். நாங்கள் எல்லாம் உங்கள் கூட இருக்கிறோம் என்று சொல்வதற்காக இப்பொழுது நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். எனவே ஒரு மிகச்சிறப்பான நிகழ்வு. இன்னும் நிறைய பேர் இன்னும் பேச வேண்டியிருக்கிறது. SDPI கட்சியின் சார்பில் நாங்கள் வாழ்த்த வருகை தந்தது உண்மையிலேயே இந்த நிகழ்வு எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி வருகை தந்திருக்கிறோம். இன்னைக்கு ஒரு போட்டோவை பார்த்தேன். இன்னைக்கு பேசும் படம் இருக்கிறதெல்லாம் மிக முக்கியமானது. ஒரு போட்டோவை எல்லா செய்தியையும் சொல்லிவிடுகிறது. அதாவது அரியலூர்ல நடந்த நிகழ்வில அண்ணன் திருமா அவர்கள் மோடியுடன் மேடையிலே திருமா என்று ஒரு செய்தி வந்திருக்கு. ஒரு போட்டோ தான். மோடியுடன் மேடையில் திருமா, அதிமுக கொடி விசிக கொடியுடன் பாஜக கொடி அங்கே பறக்கிறது என்று ஒரு செய்தி. ஏதாவது ஒரு செய்தியை இன்றைக்கு பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் கொடுத்து கொண்டிருக்கிற செய்தி நிறுவனங்களை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்த்த உடனே எனக்கு ஒரு தோணுதல் வச்சு, இந்த பக்கம் மோடி நிற்கிறார், அதுக்கு இந்த பக்கம் எல் முருகன் அமைச்சர் இருக்கிறார், அண்ணன் திருமா அதற்கு அடுத்தபடியாக இருக்கிறார். திருமா அண்ணனுக்கும் மோடிக்கும் நடுவில எல் முருகன் இருக்கிறார். நான் பார்த்த உடனே எனக்கு ஒரு தோணுதல் வந்துச்சு. உங்களை பொறுத்தவரை நீங்கள் முருகனை வைத்து, நீங்கள் முருகனை முன்னால் வைத்து நீங்கள் அரசியல் செய்கிறீர்கள். அண்ணன் எல் முருகனை தள்ளி வைத்துவிட்டு சனாதனத்தை இன்றைக்கு இந்த இந்தியாவிற்கு இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். எல் முருகனை நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு அதை வைத்துத்தான் இன்றைக்கு எல்லா அரசியலையும் இன்றைக்கு கட்டமைக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், இதற்காக வேண்டித்தான் எல்லோரும் போராடுகிறார். அன்பு சகோதரர் Mukthar உட்பட எல்லோரும் அதற்காகத்தான் இன்றைக்கு செய்திகளை உலகம் முழுவதும் கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். என்ன செய்தி என்று சொன்னால், தமிழகம் ஒரு பொழுதும் நீங்கள் நினைப்பதற்கு ஒரு பொழுதும் அது தலை வணங்காது. தமிழகம் போராடும், தமிழகம் வெல்லும் என்று சொல்லுகிற போராட்ட களத்திற்கு இன்றைக்கு தமிழகம் தயாராகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு செய்தி நிறுவனங்களை முடக்குகிற செய்திகளை பார்க்கிறோம். எந்த செய்தியையும் இன்றைக்கு வெளியே கொண்டு வரக்கூடாது என்று சொல்லுகிற செய்திகளை பார்க்கிறோம். அதற்காக வேண்டிய அதிகாரத்தை இன்றைக்கு பயன்படுத்துவதை பார்க்கிறோம். எல்லா தடைகளையும் உடைத்துவிட்டு my India N India என்பது அது நமது இந்தியாவாக என்றைக்கும் என்றைக்கும் சமய சார்பை கடந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பை சொல்வதற்காக வேண்டித்தான் இன்றைக்கு எல்லோரும் இன்றைக்கு வந்திருக்கிறோம். முதல் அடியில எடுத்து வைத்திருக்கிற அன்பு சகோதரர் Mukthar அவர்களுடைய இந்த நிறுவனம் my India பல அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். அது ஒரு சேட்டிலைட் நிறுவனமாக மாற வேண்டும். இந்தியாவிற்கு ஒரு முன்மாதிரியான ஊடகத்துறையில ஒரு மிக பெரும் சாதனையை சாதிக்க வேண்டும் என்று சொல்லி SDPI கட்சியின் சார்பிலே நெஞ்சார பிரார்த்தித்து வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.